ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாங்க குறுக்குச்சாலை கிராமத்தில் ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த லேண்டுக்கு சிங்கிள் சைன் தாங்க. இது நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. No E B, no borewell, no fencing, no open வெல்லுங்க. எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார வயர்களோ இந்த கம்பிகளோ இந்த இடத்திற்கு உள்ளேயோ இல்லை வெளியேயோ கார்னரிலோ இல்லை அருகிலேயோ செல்லவில்லைங்க. மின்சாரம் இழுப்பதற்கு ஏதுவாக மின்கம்பம் அருகிலேயே செல்கிறதுங்க. தூத்துக்குடி டு மதுரை தேசிய நான்கு வழிச்சாலையிலிருந்து வெறும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மைல் தொலைவில் மட்டுமே இந்த இடம் அமைந்திருக்குங்க. குறுக்குச்சாலை டு பாளையங்கோட்டை மாநில நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் இரண்டு மைல் தொலைவில் இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. சில்லாநத்தம் சிப்காட் எல்லையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் அளவுக்கு வெளியே உள்ளதால் விலை ஏற்றமும் நிச்சயம்ங்க. சிப்காட் நில எடுப்பு வரம்பிற்கு வெளியேயும் உள்ளதால் முதலீட்டிற்கு ஏற்ற இடம்ங்க. ஒரு ஏக்கரின் விலை ஏழு லட்சம் மட்டுமேங்க. அவசர விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஊருக்கு அருகிலேயே உள்ளதுங்க. தூத்துக்குடியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் மட்டுமேங்க. தெற்கு பார்த்த இடம். இடத்திற்கு முன்பு ஓடையோ இல்லை பள்ளமோ கிடையாதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.